என் குரு சிவவாக்கியரின் சிவவாக்கியம். அவ்வுதித்த மந்திரம் அகரமாய் உகரமாய் எவ்வெழுத்து அறிந்தவர்க்கு ஏழு பிறப்பது இங்கில்லை. சவுதித்த மந்திரத்தை தற்பரத்து இருத்தினால் அவ்வுவும் அவ்வுமாய் அமர்ந்ததே சிவாயமே. அவ்வுதித்த மந்திரம் அகாரமாய் உகாரமாய் எவ்வெழுத்து அறிந்தவர்க்கு ஏழு பிறப்பது இங்கில்லையே. சவுதித்த மந்திரத்தை தற்பரத்து இருத்தினால் அவ்வும் ஒவ்வும் மவ்வும் அமர்ந்ததே சிவாயமே. ஏதோ தமாஷா இருக்கிற மாதிரி இருக்குது அவுதித்தது அப்படின்றது. எது இங்கே தோன்றியது, எது இங்கே உதித்தது? அது அகரமாக இருந்தது, அதுதான் உகரமாகவும் ஆச்சுது. எவ்வெழுத்து அறிந்தவர்க்கு, இந்த எழுத்தெல்லாம் அறிந்தவர்களுக்கு ஏழு பிறப்பது இங்கு இல்லை. பிறக்கிறது தொடர்ந்து பிறக்கிறது, பிறவி அப்படின்னு இருக்குது, பிறவி கடல்னு ஒன்று சொல்கிறது அப்படி ஒன்று இல்லை. சவுதித்த மந்திரத்தை தற்பரித்தினார். சவ்வு அப்படின்னு ஒன்று சா சா சி சி அப்படின்னு வருது பாருங்களேன். சவ்வு அந்த சகர வரிசையின் சி. ஆ அவுதித்ததில் ஆ உயிரெழுத்தாக இருக்கிறதுனால ஆ, உயிர் உள்ளே ஊந்து போயிருந்தனால அது ஊ, சவ்வுன்றதுனால சி. அப்போது சா இச் ஆ சி இது மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம். ஸோ உயிர் உள்ளே இருக்குது அப்படின்னு கண்டிச்சேன்னா பிறவி இல்லை, எனக்குள்ளே தான் கடவுள் இருக்குது. எனக்குள்ளே கடவுள் இருக்குதுன்னா எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குள்ளவும் அது இருக்குது. நிறைய பேர் தப்பு தப்பாக பேசினுக்கிறாங்க. எல்லாருக்குள்ளவும் கடவுள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சிச்சேன்னா பிறவி இல்லை. நவ்விரண்டு காலதாய் நவீன்றமல் வயிறதாய் சிவ்விரண்டு தோளுதாய் சிறந்ததவு வாயதாய் எவ்விரண்டும் கண்ணதாய் அருந்து நின்ற நேர்மையில் செவ்வழுத்து நின்றதே சிவாய அஞ்செழுத்துமே. நவ்விரண்டு கால், நான் வந்து கால், நவீன்ற மவ் வந்து வயிறு, மா வயிறு, சிவ்விரண்டு தோல், சி தோல், சிறந்த வவு வாயி வா வாயி, பல்விரண்டு கண்ணதாய் அமர்ந்ததே எவ்விரண்டு கண், யா வந்து கண். இந்த சிவாய நம்ம எங்கே உடம்புல இருக்குதுன்னா நான் அப்படின்னா நீர் தான் நிற்கிது, நீரில் நிற்கிது, அதனால நான் தான் கால், நவீன்ற மா வயிறு, நவீன்ற சி தோல், வா வாய், யா கண். இது ஒற்று நின்றது தான் சிவாய அஞ்செழுத்தும் அப்படின்றார். அப்போது நமச்சிவாயம்ன்றத உடம்புக்குள்ளவும் பார்த்துக்கிறார். ஸோ மண்ணாக இருக்கிறது நாவாக இருக்கிறது, நீராக இருக்கிறது கால், மண்ணாக இருக்கிறது வயிறு, நெருப்பாக இருக்கிறது தோல், வாயாக இருக்கிறது காற்று, கண்ணாக இருக்கிறது ஆகாயம். இப்படியும் பார்த்துக்கலாம் அப்படின்றார். ஸோ எப்படி இருந்தாலும் அந்த யாவை போய் சேரத்து எப்படி அப்படின்றதுக்காக இதெல்லாம் சொல்லி வச்சுக்கிறார். உடனே ஆன்லைனில் நிறைய பேர் வந்துட்டீங்க, சந்தோஷம்.
அடுத்த ரெண்டு பாட்டை அடுத்த வீடியோவில் போடுறேன். லைவ் வந்ததுக்கு நன்றி. போதாது ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் எழுதுங்க. இங்கே கமெண்ட் போட்டுறீங்க, குருவே சரணம், நன்றி ஐயா, இதெல்லாமே நல்லது. எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்க. பாருங்க, பகிருங்க, பங்களிங்க. நன்றி. இரண்டும் ஒன்று மூலமாய் இயங்கு சக்கரத்துளே சுருண்டு மூன்று வளையமாய் சுணங்கு போல் கிடந்த நீ முரண்டெழுந்த சங்கினோசை மூலநாடு ஊடு போய் அரங்கன் பட்டணத்திலே அமர்ந்ததே சிவாயமே. இரண்டும் ஒன்று மூலமாய் இயங்கும் சக்கரத்தில், ரெண்டு ஒன்றா மூலமாக இயங்கிக்கினே இருக்கிற சக்கரம் அது சுருண்டு மூன்று வளையமாய் சுணங்கு போல் கிடந்த நீ முரண்டெழுந்த சங்கின் ஓசை மூலநாடு ஊடு போய் அரங்கன் பட்டணத்திலே அமர்ந்ததே சிவாயம். சிவாயம் எங்கே போய் அமர்ந்துருக்குதுன்னா அரங்கப்பட்டணத்தில். ரெண்டு ஒன்று. தாயபாசெல்லாம் போட்டோம்னாக்கா போட்டால் ஒன்று போடுவோம், தாயம்னு ஒன்று சொல்லுவாங்க, கண்ணுன்னு சொல்லுவாங்க. அது கண்ணு ரெண்டா ஒன்றான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் இங்கே வேறு மாதிரி சொல்லி வச்சுக்கிறாங்க. ககபூஞ்ச ஆண்டவருக்கு அப்படின்லாம் காக்கா வடிவம் எத்துன்னு இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் உண்டு. ஸோ இதெல்லாம் மறைப்பொருளாக சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒரு நல்ல குருவை பார்த்து அந்த இயங்கு சக்கரம் எது அப்படின்னு கேட்டு சுருண்டு மூன்று வளையமாய் சுணங்கு போல் கிடந்திருக்குது. ஒரு சுருட்ட பாம்பு போல் மூன்றெழுந்த சங்கின் ஓசை மூல நாடி ஊடு போய் அரங்கன் பட்டணத்திலே அமர்ந்ததே சிவாயமே. அரங்கன் பட்டணத்தில் போய் அது அமர்ந்திருக்கும் அப்படின்னு ஒரு மெய்ப்பொருள் புரிஞ்சு அது சுணங்கு போல் சுருண்டு இருக்கிறத புரிஞ்சு அரங்கன் பட்டணத்தில் போய் அமர்ந்தால் அது பேர் சிவாயம். கடலிலே திரியுமாமை கலையிலேறி முட்டையிட்டு கடலிலே திரிந்த போது ரூபமாறுவானு போல் மடலிலே இருக்கும் எங்கள் மணியரங்க ஜோதியை உடலிலே நினைத்து நல்ல உண்மையானது உண்மையே. கடலில் இருக்கிற ஆமை கரையேறி முட்டையிட்டுட்டு திரும்ப கடலுக்கு போயிடும். மீண்டும் முட்டைகளும் இன்னும் கடலுக்கே போயிடும். ஸோ ஏன் கடல் போகுதுன்னா பிறவி அப்படின்றதால கடலுக்கே திரும்ப திரும்ப கடலுக்கு போகுது. கடலே திரிந்த போது மடலிலே இருக்கும் எங்கள் மணியரங்க ஜோதியை, மணலிலே இருக்கிறது புக்குங்களெல்லாம் சொல்லி வச்சுருக்கிற எங்கள் ஜோதி உடலிலே நினைத்து நல்ல உங்கள் உடம்புல தான் அது இருக்குதுன்றத நினச்சி ரொம்ப நினச்சி ரொம்ப நேரம் நினச்சி அதுதான் உண்மைன்னே நினச்சி அதுதான் உண்மைன்னே ஆனால் உண்மையானதே உண்மையாயிடும். ஸோ உங்கள் உடம்புக்குள்ளே தான் உண்மை இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். பாருங்கள், பகிருங்க, பங்களிங்க. நன்றி.
99. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுத்து அஞ்செழுத்திலும் ஈன்ற தாயின் அப்பனும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றும் ஓர் எழுத்துலே சொல்ல எங்கும் இல்லை. மூன்று மண்டலத்தினும் முற்றி நின்ற தோன்றிலும். தலை வரைக்கும் ஒரு மண்டலம், கழுத்துலேருந்து தொப்புள் வரைக்கும் ஒரு மண்டலம், தொப்புளுக்கு கீழே ஒரு மண்டலம். மூன்று மண்டலத்திலும் நன்ற பாம்பின் வாயிலும் நவின்றெழுத்த அச்சரம். பாம்பும் அதை வந்து உச்சரிக்குது, ஷ் அப்படின்லாம் சொல்லும், பார்த்துருக்கலாம். ஈன்ற தாயின் அப்பனும் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றும் ஊர் எழுத்துலே சொல்ல எங்குமானது. ஒரு எழுத்துக்குள்ளே அதை சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியாது. பட் சத்தமாக இருக்கும், ஊன்னு சொல்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூண்டிலும் நன்ற பாம்பின் வாயிலும் நவன்றெழுத்த வஞ்சிரம். இஷ் சொல்கிறது, உம் சொல்கிறது, ஆம் சொல்கிறது, இதுங்களெல்லாம் எழுத்துக்களுக்குள்ளே வர முடியாத ஒன்று. ஸோ நவீன்ற எழுந்த அந்த அச்சரம் ஈன்ற தாய் அப்பனும் எடுத்துரைத்த மந்திரம். மூன்று மூன்று மூன்றுமே மூவர் தேவர் தேடினும் மூன்று மஞ்சு எழுத்துமாய் முழங்கும் அவ்வஞ்சத்திலே இயன்ற தாயும் அப்பனும் இயங்கு நின்ற நாதமும் தோன்றும் மண்டலத்திலே சொல்ல எங்கும் இல்லை. மூன்று மூன்று மூன்றுமே மூவர் தேவர் தேடினும். எல்லாமே மூணு தான் மூணு தான் மூணு தான் சொல்லி நிற்பாங்க. சிவசக்தி அப்படின்னு ரெண்டாக சொல்கிறது. சிவனும் சக்தியும் சேர்ந்து ஒன்றை உருவாக்குனாங்கன்னா அது பேர் பிரம்மா. பிரம்மம் தலைப்பட்டு செயல்பட்டு செயல்படுறதுக்காக வடிவம் பெற்ற அது விஷ்ணு. எப்படி எப்படியோ அதை மாற்றி மாற்றி சொல்லலாம். மூன்று மூன்று மூன்றுமா எப்படி எப்படியோ தேடினாலும் அந்த மூன்றும் அஞ்சு எழுத்துமாய் முழங்கும் சிவாய நமன்னே சொல்ல தரும். அவன் எழுத்துலே என்ற தாயும் அப்பனும் இயங்கு நின்றார். எல்லாமே அந்த அஞ்சு எழுத்துக்குள்ளே தான். தோன்றும் மண்டலத்திலே சொல்ல எங்கும் இல்லை. இது வந்து வெளியே சொல்ல முடிய மாதிரி இல்லையே, அந்த சத்தத்தை வெளியே கேட்க முடியாது, அந்த சத்தத்தை வேறு மாதிரி எழுப்ப முடியாது, அந்த மாதிரி கேட்டுக்கலாமே அப்படின்றார். ஸோ மூன்றும் மூன்றும் ஒன்றுமே அப்படின்னு திரும்ப திரும்ப மூன்று மூன்றுன்னே நினச்சின்னு இருக்கிறாங்க அப்படின்னாங்க. அண்மையில் ஒருத்தர் பேசுறதை கேட்டால் முருகான்னா மூ அப்படின்னா முகுந்தன், ரூணா ருத்ரன், கானாக்கா காக்கும் தெய்வம் பிரம்மா அப்படின்னு சொல்லி, முருகான்னு சொன்னால் மூணு தெய்வத்தையும் சொன்ன மாதிரி ஆகிடுதுன்ற மாதிரி தெய்வ வழிபாட்டுக்காக இந்து மதத்துக்குள்ளே செய்யப்பட்ட பல விளையாட்டுகளில் அது ஒன்று. ஸோ மூன்று மூன்றுன்னு பல விதமாக மூன்று மூன்றாக சொல்லி நினைப்பாங்க, இருக்கட்டும். ஆனால் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியாதபடியான ஒரு நாதம் உங்கள் மண்டலத்தில் உங்கள் உடம்புல தோன்றும். அது வேறு எங்கேயும் இல்லையே, அது உங்கள் உடம்புல தானே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். பாருங்க, பகிருங்க, பங்களியுங்க. நன்றி.
சிவவாக்கியனின் சிவவாக்கியம். ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்த மெய் உணர்ந்த பின். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்த மெய் தெளிந்த பின். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்த மெய் உணர்ந்த பின். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்த மெய் உணர்ந்த பின். ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நமச்சிவாயம் உணர்ந்து மெய் உணர்ந்த பின், அதான் மெய் என்று உணர்ந்து. ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் தெளிந்த பின். ஓம் நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்து பின். ஓம் நமச்சிவாயமே உட்கலந்து நிற்கமே. அஞ்சும் தான் இந்த உடம்புக்குள்ளே கலந்துருக்குது. இந்த பஞ்சபூத பாவிகள்லாம் உணரத்துலலாம் சொல்லி வச்சிருப்பார். அல்லல் வாசல் ஒன்பதும் அறுத்தடைத்த வாசலும். அல்லல் வாசல் 9, உடலுக்கு 9 வாசல் அப்படின்னா அறுத்தடைத்த வாசல் தொப்புள் வாசலும், சொல்லும் வாசல் ஓர் ஐந்தும் சொம்பி விம்பி நின்றதும். இன்னொரு வாசல் இருக்குது அப்படின்றான் இருக்கும். இந்த மூன்றாவது கண் வெடிப்பு, இந்த உச்சித்தலை வெடிப்பு, இப்படிலாம் பல வாசல் உள்ளே இருக்குது. நீங்கள் அனுபவமானவர்களுக்கு தெரிய வரும். என்னை சந்தித்தவங்களுக்கும் நீங்கள் அதை அனுபவிச்சிருப்பீங்க. நல்ல வாசல் திறந்துச்சு, ஞான வாசல் ஓடு போய் எல்லை வாசல் கண்டவர் இனி எது எல்லை அப்படின்னு வாசல் கண்டுட்டீங்கன்னா இனி பிறப்பதில்லை. அல்லல் வாசல் ஒன்பதும் அறுத்தடைத்த வாசலும் சொல்லும் வாசல் ஓர் ஐந்தும் சொம்பி விம்பி நின்றதும். எல்லாம் இது இது முடிச்சிடும். எல்லை வாசல் கண்டவர் இனி பிறப்பது இல்லை. அவன் புரிஞ்சு வச்சுக்கோங்க. அல்லல் வாசலில், அறுத்தடைத்த வாசலில், சொல்கிற வாசலில் எல்லாம் நின்று எல்லாம் வாசல் ஞான வாசல் திறந்துச்சேன் அப்படின்னா, ஞான வாசல் திறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எல்லை வாசலை கண்டுட்டீங்க, இனி நீங்கள் பிறக்க மாட்டீங்க. ஸோ இனி பிறக்காத ஒரு நிலை அடையத்துக்கு அப்போது நல்லா அழுது விம்பி நல்லா வாசலை திறந்து ஞான வாசல் போயிடணும். நல்ல வாசலை முதல்ல திறக்கணும். ஞான வாசலை போய் சேர்ந்துட்டோம்னா இனி பிறக்க மாட்டோம். பாருங்கள், பார்த்ததுக்கு நன்றி. பகிருங்க, பகிர்றதுக்கும் பகிர போகிறதுக்கும் நன்றி. பங்களிங்க, பங்களிக்கிறதுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். வணக்கம். என் குரு சிவவாக்கியனின் சிவவாக்கியம். ஒளி அதான காசி மீது வந்து தங்கு ஓர்க்கெல்லாம் வெளியதான சோனி மேனி. ஒளியதான காசி மீது வந்து தங்குவோர்க்கெல்லாம் வெளியதான ஜோதிமேனி விஸ்வநாதனானவன் தெளிவு மங்கை உடன் இருந்து செப்புகின்ற தாரகம் எளியதோர் ராமா ராமா ராமாமிர்த நாமமே. ஒளியதான காசி, காசின்னா நீங்கள் இலங்கை பக்கத்தில் போகக்கூடாது, இமயமலை இருக்கிற காசி விஸ்வநாதர் அது இல்லை. காட்சி காசி வந்து தங்குவோர்க்கெல்லாம், அங்கே வந்து தங்குறவங்களாம். நீங்கள் போய் அங்கே போய் தங்க, காசியில் போய் தங்கிறது இல்லை. இங்கே ஒரு காசி இருக்குது, அங்கே போய் தங்க. நிறைய பைத்தியக்கார பசங்க அங்கே போய் தங்கியிருக்கிறாங்க. சில பேர் உண்மையிலேயே பக்தியோடு அங்கிருந்தே கூட பக்தியாக இருக்கலாம். அவங்கள சொல்ல நான், இது சும்மா நடைமுறை பழக்கத்துக்காக போகிறவங்கள பற்றி சொல்ல வரேன். அப்படி இல்லை. ஒளியதான காசி மீது வந்து தங்குவோர்க்கெல்லாம் வெளியேதான ஜோதி மேனி விஸ்வநாதனானவன் தெளிவு மங்கை உடன் இருந்து செப்புகின்ற தாரகம் எளியதோர் ராமா. சும்மா சிம்பிள் ஈஸி. ராமா ராமா, உட்காந்தா ராமா, நின்னா உட்காந்தா முருகா, நின்னா முருகா, உங்கள் இஷ்டம். உங்கள் பேரையே கூட சொல்லிக்கலாம். ஜெயின்னு உட்காந்து ஜெயின்னு எழுந்து ஜெயின்னு எழுந்துக்கலாம், ஜேன்னே சொல்லிக்கலாம், உங்கள் விருப்பம். என் குரு சொன்னது ராமா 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 என்ற அமிர்த நாமமே. விழியினோடு புனல் விளைந்த வில்வ வல்லி யோனி, விழியினோடு புனல் விளைந்த வில்ல வல்லி யோனியும் வெளியிலே பிதற்றலாம் இலைவு நின்றதில்லையே. வெளிபரந்த தேசமும் விலங்குக்குள் மூல வித்தையும் தெளிவும் வல்ல ஞானிகள் தெரிந்திருத்தல் திண்ணமே. விழியனோடு புனல் விளைந்த வில்ல வல்லி யோனி. இதை போய் வெளியே போய் பிதட்டலாம், எல்லாரும் போய் சொல்லலாம். கண்ணு தாண்டா விசேஷம், கண்ணு மேலே தாண்டா கவனமாக இருக்கணும், கண்ணு ரொம்ப சிறப்பானது, விழியனோட புனல் வரணும், அழுது பண்ணிடலான்னு எல்லாரும் போய் புலம்பலாம். அப்படி இல்லை, இது அப்படி ஆகாது, விளைவு நின்றது இல்லை. வெளி பரந்த தேசமும் வெளிக்குள் மூல வித்தையும் தெளியும் வல்ல ஞானிகள் தெளிந்திருத்தல் திண்ணமே. ஒரு ஒரு ஞான மார்க்கத்துக்கு ஒருத்தன் போகிறான், கடவுள் தெரிஞ்சு போகிறான், அல்லது கடவுள் தெரிஞ்சுக்கிறான்னா ஒரு குரு மூலயமா அதை தெரிஞ்சு அவர் என்ன சொன்னாரோ அதை செஞ்சு அதை பண்ணிருக்கிறத மட்டும்தான் வேலையை வச்சுருமே சார். சும்மா ஒரு புக்கை வச்சுட்டோ இல்லை புத்தகத்தில் போட்டு வச்சுருந்தாரோ, வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் அப்படிலாம் இவரே சொல்லி வச்சுக்கிறாருன்னு சொல்லி பேசுகிறதோ, அப்படி பேசுறதுனால ஒரு லாபமும் இல்லை. விழினோடு புழல் வினைந்த வெள்ள வள்ளி யோனியும் வெளியிலே பிதற்றலாம் விளைவு நின்றதில்லை. சும்மா போய் வெளியே போய் பிதற்றலாம் இல்லை. வெளி பரந்த தேசமும் வெளிக்குள் மூல வித்தையும் தெளியும் வல்ல ஞானிகள் தெளிந்திருத்தல் நல்ல. தெளிய வல்ல யாரோ அவங்க மட்டும்தான் தெளிந்திருப்பாங்க. அதில் தெளியத்துக்குன்னு நீங்கள் வளர்றதுனால சாத்தியம் இல்லை. தெளிய வேண்டும் என்ற தாகம் உங்களுக்குள்ளோ நீங்கள் தான் அதை பார்த்துக்கணும். ஸோ ஒளியதான காசி மீது வந்து தங்குவோர்க்கெல்லாம் வெளியதான ஜோதி விழியினோடு புனல் வினைத்த வில்லவல்லி யோனி. புரிஞ்சு வச்சுக்கோங்க, பாருங்க, பகிருங்க, பங்காளியாக மாறுங்க. நன்றி.